ஸோ ஜீனோம் சீக்வன்சிங் இட் இஸ் ஆல்சோ கால்டஸ் இன் டிஎன்ஏ சீக்வென்சிங் ஜீனோம் சீக்வன்சிங் என்னன்னு சொல்றாங்க டிஎன்ஏ சீக்வன்சிங் சொல்றாங்க சீக்வன்சிங் மீன்ஸ் டிட்டர்மைனிங் த ஆர்டர்ஸ் ஆஃப் நியூக்ளியோடைஸ் அதாவது ஒவ்வொரு நியூக்லியோடைட்ஸும் தனியாக சீக்வன்ஸ் பண்ணி எடுக்கிறது தான் என்னதுனா சீக்வன்சிங் அப்படின்ற பேரு நெக்ஸ்ட் திஸ் நியூக்ளியோடைஸ் மேக்அப்பை ஜீனோ எதுக்கு இந்த ஜீனோ பர்பஸ் என்ன ஃபங்க்ஷன்னா இட் இஸ் ட்ரான்ஸ்மிஷன்ஸ் ஆஃப் ஜெனெட்டிக் இன்ஃபர்மேஷன்ஸ் ஜெனெடிக் இன்ஃபர்மேஷன்ஸ் ஒன்றும் இல்லை ஹெரிடிடரி கேரக்டர்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜீனோம் ப்ரொசஸ் பண்ணும் ஸோ இந்த என்ன ஃபங்க்ஷன்னா காப்பீஸ் ஆஃப் ஜெனட்டிக் இன்ஃபர்மேஷன்ஸ் இஸ் நோட் பை ரெப்ளிகேஷன் ரெப்ளிகேஷன்ன்றது இல்லை மல்டிபிள் காப்பீஸ் ஆஃப் டிஎன் என்றது ரெப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க நெக்ஸ்ட் ஏரர்ஸ் இன் நியூக்ளியடைட் சீக்வன்சஸ் ஏரர்ஸ் இன் நியூக்ளியடைட் சீக்வன்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா மியூட்டேஷன்ஸ் அதாவது ஜெனெட்டிக்கலா நியூக்ளியடைட் பேஸ் பேரிங்ல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா அது என்ன டம்னா மியூட்டேஷன்ஸ் இன் விச் சேஞ்சஸ் இன் நியூக்ளியடைட்ஸ் ஈதர் பை டெலிஷன்ஸ் ஆர் இன்சர்ஷன்ஸ் மியூட்டேஷன்ஸ் என்ன ஆகும் ஒன்னு அடிஷன்ஸ் ஆஃப் நியூக்ளியடைட்ஸ் இல்லனா டெலிஷன்ஸ் ஆஃப் நியூக்ளியடைட்ஸ் which leads to the term mutation which causes genetic defects then finally this causes

nucleotide sequence இருக்கு adenine guanine cytosine and thymine இது DNA sequence இது எப்படி பேஸ் பேரா இருக்கும் DNA ல அதாவது A T C G இப்படிதா அந்த pairing வந்து நடக்கும் so this is how base pairing of DNA will be paired. இதுதா அந்த sequences of nucleotides இது Sanger sequencing so coming to Sanger sequencing first sequencing method of nucleotide DNA sequencing. So, இதில் எப்படி, procedure எப்படி வருதுனா? Cutting of DNA into short fragments. First step, Sanja sequencingல, DNA வே, short fragments பண்ணிடுறாங்க தென் ஆடிங் Then, adding of radioactive or fluorescent tags. எதுக்குன்னா, அந்த ஒரு DNA segments வந்து தெரியிருத்துக்காக, எமிட் பண்ணிருத்துக்காக, additions. என்ன add பண்றாங்க Fluorescent tags add பண்ணிருங்க. Then, it is put into electric sieve plates, which ஷார்ட் them by size. அதாவது எலெக்ட்ரிக் பிளேட்ஸ்ல வச்சிடுறாங்க எதுக்குன்னா அந்த சைஸ் வச்சுட்டு நியூக்ளியோடைட்ஸ் செப்பரேட் ஆகும் தென் ஃபைனலி இட் இட் ப்ரொவைட்ஸ் அக்யூரேட் டேட்டா இட் இஸ் ஸ்லோ ப்ராசஸ் பட் ப்ரோசஸ் ஷார்ட் ஃப்ரெக்வென்ஸ் அண்ட் கிவ்ஸ் அக்யூரேட் டேட்டா ஸோ இந்த சாண்டர் சீக்வன்சிங் மெத்தட்ன்றது எல்லா டிஎன்ஏ சீக்வன்சிங்க்கு யூஸ் பண்ணுற ஒரு லேட்டஸ்ட் டெக்னிக் ஸோ இது பிக்சர்ஸ்ல இருக்கு சாண்டர் டெக்னிக் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஸோ ஒன்றும் இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இஸ் டி நேச்சர் ஆஃப் டிஎன்ஏ டி நேச்சர் ஆஃப் டிஎன்ஏன்றது ஒன்றும் இல்லை ஸ்ட்ராண்டை வந்து பிரிக்கிறாங்க அதுதான் டி நேச்சர் இட் இஸ் அப்னோ நார்மல் இருந்து அப்னார்மல் எடுக்கிறது தான் டி பை யூசிங் ஹீட் வச்சுட்டு ஸ்ப்ளிட் பண்றாங்க ஸ்டான்ஸை தென் மேக்கிங் மல்டிபிள் காப்பீஸ் ஆஃப் சீக்வன்ஸ் இது டெம்ப்ளேட் ஸ்டாண்ட் மேலே இருக்கிறது டெம்ப்ளேட் ஸ்டாண்ட் கீழே இருக்கிறது காம்ப்ளிமெண்டரி ஸ்டாண்ட் அந்த டெம்ப்ளேட் ஸ்டாண்டர்டே எடுத்துடுறாங்க தென் அட்டாச் ஆஃப் பிரைமர் தேர்ட் ஸ்டெப் இஸ் அட்டாச் ஆஃப் பிரைமர் எதுக்கு பிரைமர்னா என்னன்னா இப்போ ஷார்ட் ஷார்ட் செக்மெண்ட்ஸ் ஷார்ட் ஷார்ட் செக்மெண்ட்ஸ் விச் கண்டிங்ஸ் short nucleotide sequences. இதுதான் primer இன்னுவங்க, அது primer இங்க எட்டாச் செய்டும். Then fourth step என்னாகுது, add to four polymerase solutions. அதாது, நால் solutionல polymerase enzyme இருக்கு, அந்த polymerase enzyme எதுக்கு என்ன nucleotide synthesis பண்டிருத்துக்கு, ஒக்கோரு இதிலியும் adenine, guanine, cytosine, thymine. ஒக்கோரு solutionலும் ஒக்கோரு nucleotide sequence இருக்கும். Then finally, fifth step is the growth of complementary chains under the terminations. டெம்ப்ளேட் போக காம்ப்ளிமெண்ட்ரி செயின் வந்துடுச்சு தென் ஃபைனலி ரிமூவல் ஆஃப் காம்ப்ளிமெண்ட்ரி இதில் ஒவ்வொரு டைஸ்ல மார்க் பண்ணி இருக்கும் அதை பேஸ் பண்ணி எலக்ட்ரோஃபோரோசஸ் மெத்தடில் மூலமாக நம்மளுக்கு அடினை சீக்வன்சி இவ்ளோ குயனைன் சைட்டோசின் நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ இந்த டீநேச்சர் இந்த காம்ப்ளென்ட்ரி ஸ்டாண்ட்லேயே நம்ம பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டெப் எலக்ட்ரோஃபோரிசஸ் ஒன்றும் இல்லை எலக்ட்ரிக் கரண்ட் மூலமாக செப்பரேட் பண்ணுறது ஒரு ஒரு மாலிகூல்ஸை தான் எலக்ட்ரோஃபோரோசஸ் திஸ் இஸ் செவன் ஸ்டெப் மெத்தட் ஃபார்

ஹை த்ரூப்பூட் டெக்னாலஜிஸ்ன ஒன்றும் இல்லை இட் போஸஸ் ஹை எஃபெக்டிவ் அதாவது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும் ஃபார் இதுக்கு டிஎன்ஏ நியூக்ளியடைஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது டிஎன்ஏ ஆர்என்ஏ ரீட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக ஹை த்ரூபோட் டெக்னிக் தான் இது இது இட் இஸ் அ லேட்டஸ்ட் ரீசென்ட் டெவலப்மெண்ட் டெக்னிக் என்ஜிஎஸ்ன்றது வித் இன் அ ஹ ஹ ஹார்ஸ் வித் அ மினிட்ல நம்மளுக்கு மீன்ஸ் வித் இன் அ ஹார்ஸில் நம்மளுக்கு சீக்கிரமாக நியூக்ளியடைஸ் வேணும்னா இந்த சீக்வன்சிங் ஜென்ரேஷன் வந்து இந்த மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க

என்ன டெவலப்மெண்ட் இது லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் ஆஃப் என்ஜிஎஸ்சில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிங்கிள் செல் சீக்குவென்சிங் இதுதான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க விச் ப்ரொவைட் மோர் அக்யூரேட் இன்சைட் இன்டர் நியூக்ளிக் அசெட் ஆஃப் ஸ்பெசிஃபிகல்ஸ் தூரிங்க பர்ட்டிகுலர் ஃபேஸ் ஆர் ட பாயிண்ட் டைம் பாயிண்ட்டு விச் எசிம்பிள் ஆவரேஜ் ரீடிங் ஃபிரம் சாம்பிள் ப்ரிவென்ஸ் ஃப்ரம் மிஸ்லீடிங் அதாவது இந்த சிங்கிள்ஸ் சிங்கிள் செல் சீக்வன்சிங் என்னன்னா மோர் அக்யூரேட் டேட்டாஸ் ஆஃப் நியூக்லியடைட் சீக்வன்சஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது இது மிஸ்லீடிங் மிஸ்லீடிங் பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன்ல இருந்து நிறைய தடுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த டெக்னிக் ப்ரோசஸ் ஆகுறதால ரீசெண்டா என்ஜிஎஸ்ல என்ன யூஸ் பண்றாங்கன்னா இந்த மெத்தட் சீக்வன்சிங் மெத்தட் யூஸ் பண்றாங்க நெக்ஸ்ட் டூ வெல் எஸ்டாப் ப்ரோசஸ் ஃபார் டெலிவரி ஆஃப் லாங் ரீச் செயின் சீக்வன்சிங் என்னென்னா

ப்ரோட்டீன் நானோபோஸ் நானோபோஸ்ன்னா ஒன்று மைனியூட்டாக போர்ஸ் இருக்கும் அந்த போர்துல என்ன இருக்குன்னா ப்ரோட்டீன்ஸ் இன்பேட் ஆகிருக்கும் ப்ரோட்டீனால மேடப் பண்றதால சாம்பிள் ஆட் பண்ணும்போது ஈஸியாக நம்மளுக்கு நியூக்ளியட் சீக்வன்ஸ் ஸ்பிளிட் ஆகிட்டு செப்பரேட் ஆகும் ஸோ இதுதான் நானோபோஸ் சீக்வன்சிங் நெக்ஸ்ட் செகண்ட் இஸ் சிங்கிள் மாலிக் ரியல் டைம் தட் இஸ் எஸ் எம்ஆர்டி சீக்வன்ஸ் அண்ட் பாலிமரேஸ் யூஸ்வின் லேபிடு பேஸஸ் அட் எமிட் லைட் ஆன் இன்டெக்ரேஷன்ஸ் பாலிமரேஸ் என்ஜைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு லைட் எமிஷன் மூலமாக நியூக்ளியைட்ஸ் வந்து செப்ரேட் பண்ணி எடுக்கிறதான் சிங்கிள் மாடிக்குல் ரியல் டைம் சீக்குவென்ஸிங் திஸ் லைட் இஸ் டெக்ட அண்ட் யூஸ் ஸ்பெஷல் நியூக்ளியடைட்ஸ் இன் கார்பரேட் இன்னும் ரியல் டைம் தான் லைட் டிடெக்ட் பண்ணிட்டு என்ன எடுக்கிறாங்க நியூக்ளியாஸ் ஈக்குவன்ஸ் எடுக்குறாங்க நெக்ஸ்ட் திஸ் செகண்ட் ஜென்ரேஷன் சீக்குவென்ஸிங்

விச் ஜெனிக் மெட்டீரியல் கால் அடாப்டர்ஸ் ஷார்ட் ஃப்ரெக்மெண்ட்டாக டிஎன்ஏ கட் பண்ணதை என்ன சொல்லுவாங்கன்னா அடாப்டர்ஸ் விச் இஸ் அட டு கிவ் நியூக்ளியர் டைட் அடிஃப்ரெண்ட் கலர் அடப்டர்ஸ் அதாவது செக்மெண்ட்டாக கட் பண்ணுற செக்மெண்ட் டிஎன்ஏ ஃப்ரெக்மெண்ட் என்ன சொல்லுவாங்க அடாப்டர்ஸ் அதில் ஒரு ஒரு கலர்ஸ் கொடுத்துட்றாங்க அந்த கலர்ஸுக்கு ப்ரொசஸ் பண்ணிட்டு கம்யூட்டரில் டேரெக்டாக ரீடிங் எடுத்துகிட்டு சீக்வன்சஸ் செப்பரேட் பண்ணுறாங்க ஸோ திஸ் இஸ் ஹவு செகண்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங் ஹஸ் பீன் ப்ரொசஸ்ட் நெக்ஸ்ட் தேர்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங் தேர்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங்கிறது ஒன்றில் டெக்னிக்ஸ் யூஸ்டஸ் நானோபோர் மின்லென் பை எலக்ட்ரிக் கரண்ட் ஐடென்டிஃபைஸ் இன் நானோபோர் மின்லன் அப்படின்றது ஒன்றில் ஒரு ஸ்மால் டிவைஸ் அந்த டிவைஸ் யூஸ் பண்ணி தேர்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங்கில் நியூக்ளியோடைட் சீக்வன்சிங் பண்ணாங்க ஸோ நியூக்லியடை டிஸ்டர்ஸ் த எலக்ட்ரிக் கரண்ட் தஸ் சீக்வன்சஸ் ரீச் த சேஞ்ச் சேஞ்சஸ் அண்ட் அப்லோட் திம் டெரெக்ட்லி டு கம்ப்யூட்டர் திஸ் அலோஸ் கிளீஷியன்ஸ் டு சீக்வன்ஸ் சாம்பிள்ஸ் ஸோ இப்படி தான் எலக்ட்ரிக் கரண்ட் மூலமாக அந்த டிவைஸ் வச்சுட்டு சாம்பிள்ஸு யூஸ் பண்ணிவிட்டு சீக்வன்சஸ் அதாவது நியூக்ளியர் டைப்ஸை செப்பரேட் பண்ணுறாங்க தீஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் ஆர் ஸ்மாலர் வால்யூம் ஆஃப் டிஎன்ஏ தேன் என்ஜிஎஸ் பிளாட்ஃபார்ம் இது என்ஜிஎஸ் அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங் விட ஒரு ஸ்மாலான ஒரு வால்யூம்தான் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் நெக்ஸ்ட் இஸ் மின்லேண்ட் நானோபோர் அதாவது தேர்ட் ஜென்ரேஷன் சீக்வன்சிங் யூஸ் பண்ண அந்த டிவைஸ் என்னன்னு பார்க்கலாம் மின்லேன் நானோபோர் விச் இஸ் நத்திங் பட் பார் சைஸ் சீக்வென்சிங் டிவைஸ் சாம்பிள்ஸ் வேர் ஆடட்இஇன் ஃபுளோ செல் அப்படின்ற ஒரு சாம்பிள் லோடிங் கண்டெய்னர் ஆட் பண்ணுறாங்க இட் பாஸ்எஸ் ஃபைவ் டுவெல் நானோபோர்ஸ் சேனல்ஸ் திஸ் ஃபுளோ செல்ஸ் கண்டெய்ன்ஸ் சென்சார் விட்ஸ்யூல்ஸ் அனலைஸ்ட் இந்த ஃபுளோ செல் என்ன இருக்கு சென்சார்ஸ் இருக்கு இந்த சென்சார்ஸ் மூலமாக தான் அந்த மாலிகூல்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்றாங்க திஸ் இஸ் ஹவு மின்ல நானோபோர் செட் அப் ஹஸ் பீன் இன்டரப்டட் நெக்ஸ்ட் மின்ல நானோபோரோட டிவைஸ் எப்படி இருக்கும்னா இதுதான் அந்த ரீடிங்ஸ் எல்லாம் இப்படி தான் வரும் ஸோ இதுதான் ஃப்ளோ செல் கண்டெய்னர் இப்படி தான் சாம்பிள்ஸ் ஆட் பண்ணுவாங்க பேதிஸ் சாம்பிள்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ரீடிங்ஸ் நம்மளுக்கு இங்கே கிடைக்கும் நெக்ஸ்ட் ஹவு இட் ஒர்க்ஸ் எப்படி மின்ல நான் போற ப்ரோட்டோகால் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா ப்ரொடியூஸ் அல்ட்ரா லாங் ரீட் சீக்வன்சஸ் டிஎன்ஏ அண்ட் ஆர் என் ரீட்ஸ் ரொம்ப பெரிய லாங் ரீட் சீக்வன்சஸ் கிடைக்கும் லாங் ரீட் போது நம்மளுக்கு நிறைய பேஸ் ஸ்பேஸ் கிடைக்கும் நெக்ஸ்ட் ஒர்க்ஸ் பை பாசிங் எலக்ட்ரிக் கரண்ட் இன் எலக்ட்ரிகல் மெம்பரீன்ஸ் ஆமாம் இது எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் பண்ணி எதனால எலக்ட்ரிக் மெமரினால ஃபில்டர் பண்ணி நமக்கு நியூக்ளியோடைட்ஸ் கிடைக்கும் நெக்ஸ்ட் இன் விச் ப்ரோட்டீன் நானப்போஸ் ஆர் இன்வைட் அந்த நேனப்போஸ் எதுனால பில்டப் ஆயிருக்குன்னா ப்ரோட்டீன்ஸ்னாலே பில்டப் ஆயிருக்கு ஸோ தட் இட் போர்ஸஸ் ஈஸி ஆக்டிவேஷன் பர்சன்சஸ் ஆஃப் நியூக்ளியோடைஸ் நெக்ஸ்ட் ஆஸ் டிஎன்என் ஆர்என் இன்டர்ட்ஷன் விச் கேன் பி அனலைஸ் தி சீக்வன்ஸ் ஆஃப் பேசஸ் ஸோ திஸ் இஸ் ஹவு மின்னோபேர் ஹஸ் பீன் டன் நெக்ஸ்ட் இஸ் அப்ளிகேஷன்ஸ் ஸோ அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஜீனோம் ஸீக்வென்ஸிங் ஜென்ரல் இது மெடிக்கல் அப்ளிகேஷன்ஸில் என்னம்மா யூஸ் பண்ணுறாங்க எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா வை ஃபார் டிஎன்ஏ அண்டு ட்ரான்ஸ்ஜீன்ஸ் இஸ் யூட்டலைஸ் ஃபார் மேக்கிங் ஓரல் ப்ளான்ட் வேக்சின்ஸ் ஓரல் ப்ளான்ட் வேக்சின்ஸ் அண்ட் இன்விகரேட் immunity, இம்யூனிட்டி இம்யூனிட்டி பர்பஸ்க்காக டிஎன்ஏ ட்ரான்ஸ் is nothing பட் ஒரு இருந்து ஒரு ஆர்கனைசன் வந்து இன்னொரு ஆர்கனைசன்க்கு ஜீன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா ட்ரான்ஜீன்ஸ் சொன்னுவாங்க அதிலேருந்து என்ன மேக்கப் பண்ணுறாங்கன்னா ஓரல் பிளான்ட் வேக்சின்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க எதுக்கு இம்யூனிட்டி பர்பஸ்க்கு நெக்ஸ்ட் இன் பயோடெக் அப்ளிகேஷன்ஸில் என்னென்னா இன் field of பயோ இன்ஜினியரிங் அண்ட் பயோடெக் ஃபார் எக்ஸாம்பிள் மைக்கோ பிளாஸ்மா ஒரு, இது தான்

Uh, variation cargo in the applications of genome sequencing is being predicted for preservation of species next applications in micro metagenomics rna and dna analysis where other analysis so aurora சயின்ஸ் அண்ட் டெக் மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா டாபிக்ஸ் நம்ம படிக்கும் போது ஜஸ்ட் கோ வித் த திங் ஆஃப் அப்ளிகேஷன் சிக்னிஃபிகன்ஸ் கேரக்டர்ஸ்டிக்ஸ் மெரிட்ஸ் மெரிட்ஸ் அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இதெல்லாம் பார்த்துட்டு படித்து கவர் பண்ணுறது இட் வில் பி எ குட் மோட் ஆஃப் ஸ்டடி அண்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் ஸோ இது ஜீனோம் சீக்வன்சிங் மெத்தட் தேங்க் யூ